எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் village அம்மணி பேசுகிறேனுங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா, சரி ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க நம்ம கிட்ட பேசி, அதனால தான் சரி இன்னைக்கு பேசி வீடியோ போடலாமேன்ட்டு பேசி வீடியோ போடுறேனுங்க. இதுன்றது ஏதோ சின்னதாக மிஷின் மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது மிஷினே தானுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது என்ன மிஷின் ஃபஸ்ட் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சீமாறு உரிக்கிறதுங்க. இந்த தென்னை ஓலையில் வர்றது இல்லை சீமார் குச்சிங்க, வாசல்லாம் கூட்டும் இல்லைங்க, அது உரிக்கிற மிஷினுங்க. சரி, நம்ம ஏதாவது ஒரு இன்னொரு அடிஷ்னலாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாமே. ஏற்கனவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நான் வந்து ஆல்மோஸ்ட் முதல்லயே வந்து பாக்கு மிஷின் போட்டுக்கிறேன், அதை அடிச்சுட்டு இருக்கிறேனுங்க. சரி, இன்னும் ஏதாவது அடிஷ்னலாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லி போட்டு இந்த ஒரு மிஷினும் எடுத்துக்கிறேனுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தென்னை ஓலையெல்லாம் வந்து வேஸ்ட்டாக தான் நிறைய போயிட்டு இருக்குதுங்க. என்ற வண்ணாடியில் ஓலை தோப்புல நிறைய இந்த வேசைக்கு நிறைய உழுவுங்களா எக்கச்சக்கமாக வெட்டி வெட்டி தென்னை ஓலையை தீ வச்சு விட்ருவாப்புல, மட்டையும் கை மட்டையை மட்டும் எடுத்து வச்சிருவாப்புல. சரி, எதுக்கு அது வீணாக போயிட்டு இருக்குதுன்ட்டு தான் நமக்கு கிடைக்கிற டைமு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருப்பேன்னு வைங்க. அந்த ஒரு நாளும் வந்து சரி சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்சதை ஒரு வருமானத்தை உருவாக்கலாமேன்ட்டுங்க பண்ணிட்டு இருக்கிறேனுங்க. பாருங்க, இந்த மிஷின் இப்படி தான் ஆன் பண்ணுறதுங்க. ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு சக்கரம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அது அப்படியே ஓடுமுங்க. சரிங்களா? அது சவுண்டு கொஞ்சம் லைட்டாக கேட்குங்கிறக்காக அதை மியூட் போட்டுக்கிறேனுங்க. பாருங்க, இந்த கேப்பில் தான் நம்ம ஓலை வைக்கணுமுங்க. ஓலை வந்து பார்த்தீங்கன்னா குச்சி வந்து கீழே பார்த்துமே ஓலை வந்து மேலே பார்த்து தான் இருக்கணுங்க. அது வந்து அப்படி வச்சா பாருங்க, அந்த குச்சி தனியாக ஓலை தனியாக தனித்தனியாக போயிருமுங்க. சரிங்களா? இதில் எந்த மாதிரி ரக ஓலை வைக்கலாம்னா எல்லா ரகமான ஓலையும் வைக்கலாம். ரொம்ப பச்சை வேண்டாமுங்க. பழுப்பு நிற ஓலை, கொஞ்சம் காஞ்ச ஓலை. காஞ்ச ஓலை இருந்ததுன்னா என்ன பண்ணணும்னா தண்ணியில் நனைச்சி எடுத்து வைக்கணும். சரிங்களா? பச்சை ஓலை நான் இது முன்னாடி சரி சாம்பிளுக்கு நேற்று எடுத்துகிட்டு வந்தோமுங்களா, அதனால தான் சரி சாம்பிள் எப்படி இருக்குது ஓட்டி பார்க்கலாமேன்ட்டு ஓட்டி ஒரு ரெண்டு கத்தை ரெடி பண்ணணுங்க. அதெல்லாம் ஜம்முன்னு தான் ஓடுதுங்க, பிரச்சனை இல்லைங்க. நமக்கு ரொம்ப நைஸ் வேணுனாலும் நைஸ் ட்ரை வச்சுக்கலாமுங்க. இல்லை ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் ப்ராடாக திக்காக வேணுனாலும் அந்த அளவுக்கும் வச்சுக்கலாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் தானுங்க இதில். இதில் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. மொத்தமாகவே இது ஒரு 12 கிலோ தான் இருக்குங்க இந்த மிஷினு. இதில் லேடிஸு எல்லாம் நம்ம வீட்டில் உட்காந்து ஹவுஸ் ஒய்ஃப் இதெல்லாம் பண்ணிக்கலாங்க. மெயினான விஷயம்னா தோப்புக்குள்ளே இந்த தோட்டந்தோறும் வில்லேஜ் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் சௌகரியப்படுங்க. ஏன்னா டவுனுக்குள்ளே இருந்தோம்னா ஓலை கிடைக்காதுங்க, அது வாய்ப்பு இல்லைங்க. இந்த கிராமத்தில் இருக்கும்போது இந்த தென்னை மரத்துக்குள்ளே தோப்புக்குள்ளெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் சௌகரியப்படுங்க. இந்த வரைக்கும் இப்படி தான் வைக்கணுங்க. குச்சியை எடுத்து வச்சுக்கணுங்க. அப்புறம் நான் அடுத்த டைம் வந்து வீடியோ போடுறேனுங்க. அது வந்து ஓலை வெட்டும் போது நான் ஒரு வீடியோ எடுக்கணுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ஓலை வந்து நம்ம சும்மா சாதாரணமாக கையில் இணுங்கக்கூடாதுங்க. ஓலை வந்து நம்ம ஆப்போசிட் டைரக்ஷனில் வச்சு தான் அது வெட்டி எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இப்படி ஓலை இணுங்கினோம்னா அது ஒரு மாதிரி குச்சியாட்டு வரும் இல்லைங்களா. ஓலையை நம்ம ஆப்போசைட் வச்சு தான் வெட்டணுங்க. அதை நான் வெட்டும்போது கண்டிப்பாக அந்த வீடியோ எடுத்து போடுறேங்க. சரிங்களா? ஏன்னா அந்த முடிச்சு முடிச்சாட்டு இருக்கிறது வந்து உள்ளே வச்சா மிஷினுக்குள்ளே போகாதுங்க. ஏன்னா அந்த வாலாட்ட இருக்கிற பகுதி வந்து மிஷினுக்குள்ளே போய் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால அந்த ரோலாட்ட ஓடுற புஷ் வந்து தேஞ்சும் போயிருங்க. அதனால அதை நான் வெட்டும் போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ எடுத்து போட்டு காமிக்கிறேன். சரிங்களா? நம்ம குச்சி வந்து கீழே வச்சு ஓலை வந்து மேலே இருந்த மாதிரி வச்சோம்னா தான் ஓலை தனியாக குச்சி தனியாக வரும். ரொம்ப ஈஸி தானுங்க, ரொம்ப சிரமம்லாம் இல்லைங்க. இது ஏதாவது ரிஸ்க்காக இருக்குமானாலும் அப்படி இல்லை. மொதல் தடவை ஓட்டும் போது மட்டும் கொஞ்சம் ஒரு நர்வஸ் இருக்குங்க. ஏன்னா அது ஓலை இழுக்கிற மாதிரி இருக்குங்க. அது சும்மா அப்படி வச்சு விட்டா போதுங்க, அதே சலு சலு சலுன்னு இழுத்துட்டு போயிருங்க. சேஃப்டியாக தான் இது இந்த மிஷின் தயாரிச்சுக்கிறாங்க. இது கரண்ட் பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க. ஒரு ஃபேன் ஓடுற அளவுக்கு தான் கரண்ட் பில்லு. சரிங்களா? மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 6 மணி நேரம் ஓட்டினாலே ஒரு யூனிட்டு அந்த மாதிரி தான் ஆகுங்க. அதனால இதில் அந்த அளவுக்குலாம் நமக்கு எதாவது வருமா, ரொம்ப கரண்ட் பில்லு இது வருமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நான் சரி தோப்புல முன்னாடி ஒரு ஓலை கிடந்தது, அதை எடுத்து வெட்டி வச்சு சரி எப்படி விற்குது அப்படின்னு பார்க்கலாங்கிறக்காக அதை வச்சு ட்ரை பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற சூழலுக்கு வந்து ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்கிறாங்கன்னா 4 பேர் இருந்து பாடுபட்டாலுமே நமக்கு பத்தலைங்கிற ஒரு பிரச்சனை ஒன்று தானுங்க. சரி அது எனத்துக்கு அது வச்சு வச்சு சும்மா தீ வச்சுட்டு காட்டி ஏதோ ஒன்று பண்ணலாமேங்கிறக்காக இப்படி ஒன்று அடிஷ்னலாக ட்ரை பண்ணணுங்க. ஏனுங்க நல்லா இருக்குதுங்களா? பாருங்க கத்தை ரெடிங்க. சீமாறு மேலே எடுத்து கட்டியும் வச்சுட்டேன். எப்படி இருக்குதுங்க கத்தை? ஜம்முன்னு இருக்குதுங்களா? சரி இது கொண்டு போய் பக்கத்தில் இங்கே ஒரு குடோன் இருக்குதுங்க. எங்கள் ஊர்லேருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி போகணுங்க. அங்கே போய் இது ஒட்டுக்கா அப்படியே அவங்க வந்து எடுத்துக்கிறனால எடுத்துக்கிறாங்க. சரி இல்லை நம்ம என்ன ஏதுன்னு போய் எல்லாம் பார்த்து விசாரிச்சுட்டு இதை கொடுக்கணுங்க. பாருங்க அந்த முனிவெல்லாம் இருக்காதுங்க. நம்ம கத்தை நல்லா சீமெல்லாம் நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா நீளமாக தான் வருதுங்க. சரிங்களா? ஏதோங்க நம்ம எல்லாத்துக்கும் என்னென்னா ஏதோ ஒரு சின்ன சின்னதாக சிறு தொழில் ஏதோ பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம மலையளவு உதவ முடியலனாலும் கடுகளவாது உதவலாம் இல்லைங்களா? அதுக்கு தானுங்க. சரிங்களா? சரிங்க, நான் போயிட்டு வரணுங்க. எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க. இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயமுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. சரிங்களா? சரி வரணுங்க.